ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூ நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவோருக்கு ஒரு தீங்கும் இல்லையே. அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா, வருகிற வியாழன், அதாவது 14/3/24 வியாழக்கிழமை அன்னைக்கு காரடையான் நோன்பு நம்ம கொண்டாட போறோம். அதை பத்தி கொஞ்சம் தகவல்களை வந்து இன்னைக்கு நம்ம இந்த ஆன்மீக தகவல்ல பார்க்கலாம். இப்போ காரடையான் நோன்புனா என்ன அப்படிங்கறத வந்து ஒரு சின்ன கதை மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்துல வந்து சத்யவான் அப்படிங்கிற ஒரு இளவரசர் இருந்தாரு. அந்த சத்யவான் வந்து ஒரு நல்ல நாட்டை வந்து ஆளக்கூடிய நல்ல அரசன், நல்ல அழகானவன். அவனுடைய பக்கத்து தேசத்து இளவரசி தான் சாவித்திரி. அவளும் நல்ல அழகான இளவரசி. இரண்டு பேரும் என்னன்னா காதலித்து திருமணம் பண்ணிட்டாங்க. நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிற காலகட்டத்துல என்னாச்சுன்னா, அவங்களுக்கு வந்து திடீர்னு பார்த்தா அவன் சத்யவானோட அம்மா அப்பாவுக்கு வந்து கண் பார்வை போயிடுச்சு. கொஞ்ச நாளே பார்த்தா அவனுடைய அழகான தேசத்தை வந்து அவன் இழந்துட்டான். இப்படியே போயிட்டு இருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, தேசத்தை விட்டுட்டு அவங்களுடைய எல்லா உடைமைகள்லாம் விட்டுட்டு ஒரு காட்டுல வசிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. காடா இருந்தாலும் சத்தியவானும் சாவித்திரியும் நல்ல ஒரு இல்லற வாழ்க்கையை நல்லாவே அன்போட நடத்திட்டு இருந்தாங்க. இப்படி நடத்திட்டு இருக்கிறப்ப ஒரு நாளைக்கு சத்தியவான் வந்து சீக்கிரம் இறந்து போயிடுமா அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து சாவித்திரிக்கு தெரிய வருது. அந்த நாளும் வந்துட்டு இருக்கு. கரெக்டா அவனோட இறக்க போற நேர, அந்த இறக்க போற நாளும் வருது. யமதர்மனும் வந்துட்டார். சத்தியவானோட உயிரை எடுத்துட்டு போறதுக்காக யமதர்மராஜா வந்துட்டார். சாவித்திரிக்கு வந்து எப்படியாவது தன்னோட கணவனை வந்து போராடி மீட்கணும் அப்படிங்கிற ஒரு இதுல ரொம்ப அந்த கொள்கையில வந்து உறுதியா இருக்கா. அந்த யமதர்மன் என்ன பண்றாரு, சத்தியவானோட உயிரை எடுத்துட்டாரு, போயிட்டு இருக்காரு. சாவித்திரி பின்தொடர்ந்து போயிட்டே இருக்கா, விடாம துரத்திக்கிட்டே போறா. யமனையே துரத்துற வல்லமை கொண்டவள் தான் அந்த சாவித்திரி. பூலோகம் கடந்து யமலோகமும் போயிட்டாங்க. யமதர்மனுக்கே ஆச்சரியமா இருக்கு, ஒரு மனித உருவுல உள்ள பெண் வந்து எப்படி நம்ம யமலோகம் வரைக்கும் நம்மள பின்தொடர்ந்து வந்தான்னு யமனுக்கே ஒரு ஆச்சரியமான செய்தியா இருக்குது. யமனும் ரொம்ப ஆச்சரியத்தோடயே அந்த உயிரை எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. பின்னாடி சாவித்திரி தொடர்ந்து போயிட்டே இருக்கா. யமலோக வாசப்படியும் மிதிக்கிற நேரம் வந்துருச்சு. அப்ப வந்து, பெண்ணே உனக்கு என்னதான் வேணும், நீ இப்படி பிடாம பின்தொடர்ந்து வரியே, எடுத்த உயிரை என்னால திரும்ப வைக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் கிடையாது, அதனால உனக்கு வேற ஏதாவது வரங்கள் இருந்தா சொல்லு, நான் தரேன் அப்படின்னு யமதர்மன் வந்து சொல்லிடுறாரு. சாவித்திரி என்ன பண்றா, எனக்கு 3 வரங்கள் வேணும் அப்படின்னு கேக்குறா. என்னென்ன வரங்கள் அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய கணவருடைய தாய் தந்தையருக்கு வந்து கண் பார்வை வேணும், நாங்க இழந்த தேசம் எங்களுக்கு வேணும், நான் வந்து சுத்தமான பதிவிரதை, அதனால எங்களுக்கு வந்து வாரிசு இல்லை, எனக்கு ஒரு வாரிசு வேணும் அப்படின்னு கேட்டுடுறா. யமனுக்கு வந்து அப்ப சிந்திக்க முடியல, எப்படியாவது அந்த யமலோகத்தை போயிடணும், அந்த உயிரை எடுத்துட்டு போயிடணுங்கிறதுலயே ரொம்ப பரபரப்பா இயங்கிட்டு இருக்காரு. அவரு என்ன பண்ணிடுறாரு, கொடுத்துடுறேன், உனக்கு 3 வரம் தானே வேணும், நான் கொடுத்துடுறேன் அப்படின்னு கொடுத்தேன் வரத்தேன்னு சொல்லிட்டு போறாரு.
போனோடனே இவ பின்னாடி மறுபடியும் நின்னுட்டே இருக்கா. அம்மா நான் தான் உனக்கு 3 வரத்தையும் கொடுத்துட்டனே, நீ ஏன் இன்னும் பின்தொடர்ற அப்படின்னு கேட்கும்போது, எங்க கொடுத்தீங்க, பாதி வரம் தானே கொடுத்தீங்க, மீதி வரம் கொடுக்கலையே அப்படின்னு அவ சொல்றா. என்ன பாதி வரம் தான் கொடுத்தனா அப்படின்னு சொல்லி யமன் சிந்திக்கும் போது, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம். அப்பதான் யமன் யோசிக்கிறாரு, ஆஹா, ஒரு பதிவிரதை வந்து கணவன் இல்லாம எப்படி ஒரு குழந்தையை பெற்றிருக்க முடியும், இந்த பெண் வந்து தன்னுடைய மதியுகத்தை பயன்படுத்தி இந்த வரத்தை நம்மள்ட்டேந்து கேட்டுட்டாளே அப்படின்னு யோசிக்கும் போது, என்ன இருந்தாலும் யம தர்மனும் ஒரு தர்மர் தானே, அவருடைய கொடுத்த வாக்கை வந்து அவர் காப்பாத்தாம இருக்க முடியுமா? என்ன பண்ணிட்டாரு, உடனே சத்தியவானோட உயிரை திரும்ப கொடுத்து சாவித்திரி கொடுத்துட்டாரு. கணவரை மீட்டு கொடுத்ததுக்காக சாவித்திரி மேற்கொண்ட இந்த விரதம் தான் காரடையான் நோன்பு. இதை வந்து அவ 3 நாள் வந்து அனுஷ்டிக்கிறா. அவ ஒரு அடைகளை தட்டி அதுல வெண்ணெயை வச்சு அம்பாளுக்கு வந்து பிரசாதமா நைவேத்தியம் பண்ணி இந்த கரடையான் நோன்பு அனுஷ்டிக்கிறா. அதை வந்து நினைவுல வச்சுக்கிறதுக்கு தான் நம்ம வருடா வருடம் இந்த கரடையான் நோன்பு வந்து கடைபிடிக்கிறோம். இது மாசியும் பங்குனியும் கூடுற நாள்ல தான் இந்த கரடையான் நோன்பு கடைபிடிக்கப்படுகிறது.
ம்.
அடுத்து இந்த விரதம் நம்ம எப்படி மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னைக்கு நம்ம வியாழக்கிழமை எழுந்து நம்ம வீட்டை வந்து நல்லா சுத்தமா தூய்மைப்படுத்திட்டு, இப்போ வீட்டில் வந்து ஒரு காமாட்சி படம் இல்லை ஏதோ ஒரு அம்மன் படம் இருந்தா அதை வச்சுட்டு அதுக்கு வந்து மலர்களால் அர்ச்சித்துட்டு ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு வாழை இலை, நுனி வாழை இலை எடுத்துட்டு அதுல வெத்தலை, தாம்பூலம், மஞ்சள் கயிறு. இதுக்கு வந்து மெயினே என்னன்னு பார்த்தோம்னா மஞ்சள் சரடு தான். மஞ்சள் சரட்டுல ஏதோ ஒரு பூ மறுக்குழுந்து கிடைச்சா ரொம்ப விசேஷம். அந்த மறுக்குழுந்தை வந்து அந்த சரட்டுல கட்டி அதுக்கு நைவேத்தியமா என்னன்னா கார் மாவு இருக்கு இல்லையா, அந்த பச்சரிசி மாவு, பச்சரிசி மாவுல வந்து துவரை, காராமணி இதெல்லாம் கலந்து இனிப்பு சேர்த்து இனிப்பு அடையும் தட்டுவாங்க, கார அடையும் தட்டலாம். 2 அடைகளும் தட்டி அதுல வெண்ணெயை வச்சு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு வீட்டுல வந்து மூத்த சுமங்கலிகள் இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு சிறியவங்க வந்து கயிறு கட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். அதுல பூஜைக்கு தேவையானவற்றை வந்து ஏற்பாடு செஞ்சு முடிச்சோன்னே நம்ம ஒரு ஸ்லோகத்தை சொல்லி அம்பிகையை மனசார நினைச்சு இந்த பூஜையை வந்து நம்ம நிறைவு செஞ்சிடலாம். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு நாளும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். இந்த ஸ்லோகத்தை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அம்பிகைக்கு வந்து அனைத்தும் நைவேத்தியம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு சரடு கட்டிக்கலாம். வீட்டில் உள்ள மூத்தவங்கள்ட்ட வந்து சரடு கட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். அனைத்தும் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து நம்ம கணவர், நம்ம குழந்தைங்கள்லாம் தீர்க்க ஆயுசோட நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு மனதார நம்ம பிரார்த்தனை வச்சு இந்த விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். குடும்பம் வரைக்கும் இந்த விரதம் இருக்கும் பொழுது வெறும் வயிற்றுல விரதம் இருக்கிறது வந்து இந்த கயிறு கட்டிக்கிற வரைக்கும் விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க என்ன பண்ணலாம்னா சக்கரவள்ளி கிழங்கு, பழங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பால், தயிர், மோர் இதை வந்து எடுத்துக்க கூடாது அன்றைய நாள் முழுக்கும். அது ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த காணொலியில வந்து நம்ம காரடையான் நோன்பு பத்தி நிறைய தகவல்களை வந்து உங்களோட பகிர்ந்துகிட்டதுல எனக்கு ரொம்ப மிகவும் சந்தோஷம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். lakshmi manivannan, பொருள் வைத்தச்சேரி, நாகப்பட்டினம்.